நான் பொப்பா மேடம் ஏன் மாதா மேமா மேடமா இன்னும் எடுத்தங்க விடுதம் விடுவிப்பா ஏன் கிருஷ்ணப்போரே மேடம் அப்பா ஒரு மேடமா கிருஷ்ணப்போரே நீல்ச சரினா நான் மேல எம்பிக்கை இட்டே அய்யோ நானே நானே நான் ஏனும் இல்லேன் எஸோ நம்பிக்கை நம்பிக்கை இட்டு மனித நீல்சரினா மனே நான் மேலே விட மேடம் அய்யோ அன்னப்பா மனை நான் மேலே நான் சதாட்டேன் சதா மேடம் அல்ல கிருஷ்ணப்பா நானும் வேணி பேகலில் ஐது சாய்ரது டுட்டு எல்சி டுட்டு அய்யப்பா ஏன் அப்பவாத ஆகபுடு மேடம் ஹகு அபவாத எல்லாம் நன்மேல் ஆகபுடு நான்தூ ஒத்தினி அது டுதான அபவாத மாதிரி நன்மேல் ஆகிடுறா மேடம்மா நம் கால டு ஏன் அப்போ அதே நம் மாவன்த்தி அது விட்டு ட்ரான்கிள்தான் நம்க்கா ஊ இல்லை அபவாத ஆகிடு அது எல்லாம் சேர்க்கோம் தீனி ஏதெல்லாம் நம்ம தேவ் தான் கர்க்கே தாய் வந்து அரே கால் தான் ஆகமா அப்பவாத ஆதேஷாகலமெண்ட் மேடம்மா ஆரம்பி நீஸ்கூல் ஓதாதே நான் மனியாக அடிக் மாநில ஊவாதா நோடு காசு காசு அந்த ஏன்னா காசு எத்ல ஓ அம்மா ஓகே இவ்ளோ எத்கண்ட் ஓதனி அந்த ஆகிட்டே எங்கோ இரவு ஹம் சம்பள வரத்து ஆராம நான் போடி கிரஸ் கொடுக்கு ஆரம்பாக இல்லைப்பா நான் தலைமேல் பார இல்ல நான் ஐ நோடில ஃபஸ்ட் ஊர்ந்த நான் ஊரில் இருடமா உற்சாக நான் ஓவிரே இல்ல ஆரம்பிதமேல நம்மேட் நான் ஏன் மேடம் நீன நான் ஏன் ஐது சவிர் டூ தக்டோ எஸ் ஈஸியாக மாத்தாத்தி நோடி எஸ்டொந்த நெக்லாக் மாத்தாத்தீ நீ யாக்கிங்க மாத்தாடு சென்சிவா நம்ம யாக்கி தர மாதிரி இன்னும் சால்ரி பரோது நங்க இன்னொன்னு ஃபிஃப்டீன் டேஸ் ஆக அல்லவரை ஹர்ச்சிக்கு ஏன் ஓட்டு நீ ನನಗೆ ಅಡುಗೆ ಮಾಡಿ ತಿನ್ಬೇಕಂತ ತುಂಬ ಇರಿಟೇಟ್ ಆಗುತ್ತೆ ಹೋಟೆಲಿಂದ ಊಟ ತರಿಸ್ಕೊಂಡು ತಿನ್ನೋದು ನಾನು ಏನೋ ಮನೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊತೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರಲ್ಲ ಅದಕ್ಕೆ ನನ್ನ ಮನೆಯವರಿಗೆ ಜವಾಬ್ದಾರಿ ನಿಮಗೆ ಕೊಟ್ಟೆ ಮತ್ತೆ ನೀವು ಈಗ ಮಾಡಿರೋದು ಸರಿ ನನ್ರಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಈಗ ಒಂದು ಶಾಂಪು ತಗೊಳಕೆ ಸಹ ನನ್ನ ಹತ್ರ ದುಡ್ಡಿಲ್ಲ ಶಾಂಪು ಹಾಕಿದ್ರೆ ನಾನು ತಲೆಗೆ ಸ್ನಾನ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ಇದು ಹ್ಞೂ ಇದು ಗಾದೆ ಮೇಳ ಮುಂದೆ ಶಾಂಪು ಬೇಗುವ ಈಗ ಮೇಡಮ್ ಶಾಂಪು ಬೇಗ ಹೌದು ನಾನು ಸಣ್ಣ ಸಿಲ್ಕೆ ಹಾಕೋದು ಶಾಂಪು ಬೇರೆ ಯಾವ ಶಾಂಪು ಹಾಕಲ್ಲ ನಾನು சொன்னு சீக்கோ சனு சீக்கோ ம் அது மேடம் நான் தங்க மேடம் நீஜ் ஆக மேட நான் கலதா மாடம் நம்ம தேவ்ஸ் கோரே நானும் கர்புரம் அஞ்சு நீர்புரம் அஞ்சு ஹம் நானூ கல்தன மால நான் அவனல்ல நான் அவனல்ல நான் அவனல்ல கிட்நாப் மாறு டு மா கல்தா ஒட்டி நன்சன்ஸ் நந்தி கிட்நாப் பார்த்தீர அல்ல அழகு மேது மாத உத்தூர் கேஜி இது சாம்பு நான் மேலம்ப்பா ಬಗಲ ಎಳಗಲ ನುಳುವ ತೀರಾ ಸಣ್ಣ ಬೋಡ್ತದೆ ಹಸಡ್ತೀನಿ ಕೆಲಸ ನೋಡಲಾ ನೋಡಿ ಕೃಷ್ಣಪ್ಪ ಯಾರಾದ್ರೂ ಇದ್ರೆ ತುಂಬಾ ನಂಬಿಕೆಸರಾಗಿರ್ಬೇಕು ನಂಗೆ ಬಟ್ಟೆ ವಾಶ್ ಮಾಡ್ಕೊಡ್ಬೇಕು ಮತ್ತೆ ಸ್ನಾನಕ್ಕೆ ನೀರು ರೆಡಿ ಮಾಡ್ಬೇಕು ಕಸ ಗುಡಿಸ್ಬೇಕು ಮನೆ ನೀಟಾಗಿ ಇಟ್ಕೊಬೇಕು ಆಯ್ತಾ ಆಯ್ತು ಮೇಡಮ್ ಆಯ್ತಾಯ್ತು ತಗೊಂಬ್ರ ಅಂಗಡಿಗೆ ಹೋಗಿ ಎಲೆ ಹೇಳ್ತೇನು இன்னே அபாத வர ஆகதே ீ நான் கலதனே இல்ல இன்ன ஏன் சிக்கல விட நீங்க அது மேலம் ஏன கிட்நாப்னா அவெல்லாம் சிக்கிலே கிட்நாப்யா கிட்நாப் ஐமன் நீன அய்யா ஏழிம்மாடமா ஏன் பேச்சார் மாட்ட அவன குடித்தானே நானும் ஒப்பி ಈ ಅನ್ಸ್ರ ಹತ್ರ ಎಲ್ಲ ತಮಾಷ್ ತಮಾಷೆಗ ಮಾತಾಡ್ತಾ ಇರ್ತಾನೆ ಹಾಂ ಆದರೆ ಕಾಲ್ತಾಣ ಮಾತ್ರ ಮಾಡೋಲ್ಲ ಮೇಡಮ್ಮ ಈ ಕಾಲತಾಣ ಮಾಡೋದು ನಮ್ಗೆ ಆಗ ಬರಲ್ಲ ಹಂಗೆಲ್ಲ ತಪ್ಪು ತಿಳ್ಕೊಬೇಡ್ರಿ ನೀವು ಏನೋ ಮಾಡ್ತೀವಿ ನೀವು ಈ ಎಲ್ಲ ಹೇಳ್ತೀರಾ ಐದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ದುಡ್ಡು ನಂಗೆ ಸ್ಯಾಲ್ರಿ ಬರೋಕೆ ಇನ್ನು ಫಿಫ್ಟೀನ್ ಟ್ವೆಂಟಿ ಡೇಸ್ ಇದೆ ಹಾಂ ಎಲ್ಲಿಂದ ನಾನು ತರಲಿಕ್ಕೆ ಖರ್ಚಿಗೆ ದುಡ್ಡು ಹೇಳಿ ನೀವೇ ಹೇಳಿ ಇಲ್ಲಿ ಯಾರಿದ್ದಾರೆ ನಮ್ಗಂತ ಖರ್ಚಿಗೆ ದುಡ್ಡು ಕೊಡಕ್ಕೆ ಇವತ್ತು ಐದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ದುಡ್ಡು ಇಲ್ಲಲ್ಲ ಏನು ಮಾಡೋದು ಹೇಳಿ ನಾನು ಏನೋ ಒಂದು ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡೋಣ ಮೇಡಮ್ಮ ಮಾಡೋಣ ನಮ್ಮ ಈಗ ಬರಲಿಯಾ ಒಂದಷ್ಟು ದುಡ್ಡು ಇಸ್ಕೊಡ್ತೀನಿ ಏನು ಬೇಕಾಗಿಲ್ಲಮ್ಮ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ ನನಗೆ ಅಲ್ಲ ನಮ್ಮ ಮನೆಗ್ಲತ್ತಿಗೆ ಯಾರೂ ಬರಲ್ಲೇ ಹಾಂ ಎತ್ತದು ಹಂಗೆ ದುಡ್ಡು ಅಯ್ಯೋ ಒಳ್ಳೆ ಗಾಯ್ತಲ್ಲಪ್ಪಾ ಥ್ಯಾನ ನಿಂತಿ ಓದ್ಕೊಬೋದು ಈ ಕಲ್ತಾಣಿ ನಿಂತಿ ಓದ್ಕೊಂಡ್ವ ಬೆಲೆ ಕಷ್ಟೇನಪ್ಪ ಯಾವ ಕಿತ್ತೋದವಳು ಬಂದು ಎತ್ಕೊಂಡು ಹೋದ ದುಡ್ಡಿನ ಅವಳು ಮಕಾಮಿತ್ತೋಗ ಅವಳಿಗೆ ಗುರು ಬಿತ್ತು ಹಾಂ ಅದು ಯಾವ ಬಂದು ಎತ್ಕೊಂಡೋದ್ನ ನೀ ಬರೋಗಿ ಉಳಾಡ್ತಿದ್ದೋಗ அல்லா நன்கண்ண ஆகலி நன் மகனும் பிரபஞ்சக்காக நோபில் மறைவிட்டு ஏனோ எத்த விசார்த்தனா நோடங்க ஏன் தௌர் மாலை மாலி அதின தவிர்த்த நானே நோட்னிள நம் ஊத நே நீ நம் பக்கதூர் பக்கதூரு ஏனது சப்ளை சப்ளேனா தலை கி உம் எல்லவ நீர் மனதா இன்ன ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ಅಯ್ಯಾಮನ ತರ್ತಾ ಇದ್ದಾಳೆ ಅಮ್ಮ ಈ ಅಂಗನವಾಡಿ ಸ್ಕೂಲ್ಕಾ ಹೊಸ ಅಡಿಗೆ ಮಾಡಾಕ್ ಬಂದಿದ್ದೀನಿ ಪಕ್ಕದೂರ್ ನಮ್ದು ಹಾ ಮಕ್ಕಳ ತೊಳೆ ಆಯ್ತದ್ರೆ ತೊಳೆಕ ಕೆತ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ ಅಂಗನವಾಡಿ ಮೇಡಮ್ ಅನ್ಮನೇಕಾ ಹಂಗೆ ಹಂಗೆ ಹ್ಞೂ ಹಂಗೆ ಹಂಗೆ ನಮ್ಮೂರಾಗ ಯಾರು ಇದಿಲ್ಲ ಅಂಗನವಾಡಿನ ಅಡಿಗೆ ಮಾಡಕ್ಕ ನೀನ್ ಬಂದಿದ್ದೀಯ ಅಲ್ಲಿಂದ ಅಯ್ಯೋ ಅಮ್ಮ ತಾಯೇ ಈ ಕೆಲ್ಸ ಸಿಕ್ಕಕ್ಕ ಹೋಗು ದಿನಾ ಅಳದು ಅಳದು ಅಳ್ದು ಅಳ್ದು ಅಲ್ದ ಆ ಇವಾಗ ಸಿಕ್ಕದ ಕೆಲ್ಸ ಅಯ್ಯೋ ಹೋಗಮ್ಮ ಬಿಸ್ಲಾಕ್ ದಿನ ಕೂಲಿ ಕೆಲಸ ಮಾಡಿ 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 ನಂಗೆ ಬೇಜಾರಾಗ್ಬಿಟ್ಟಿತ್ತು ಹೋಗಿ ಬಿಡು ಸಿಕ್ತು ಹೆಂಗೋ ಕೆಲ್ಸ ಇನ್ನ ಉದ್ದಾರ ಆಗತ್ಯ ಬಿಡು ನೀನು ಹ್ಮ್ ಇನ್ನೇನು ಉದ್ದಾರ ಆಗದ್ಯಾ ಉದ್ದಾರ ಆಗುತ್ತಾ ನೀನು ಆದಂಗೆ ಅವ್ರಾಗ ಕಾಳು ಬೀಜಗಳು ಹೆಸ್ರು ಕಾಳು ತೊಗ್ರಬೇಳೆ ಎಣ್ಣೆ ಏನಿವೆಲ್ಲ ಎಲ್ಲ ಎಲ್ಲಾ ಮಾರ್ಕೋಳೋದು ಇನ್ ಉದ್ದಾರ ಆಗುತ್ತಾ ಬಿಡುಗ್ರ ಹೆಸ್ರುಕಾಳು ಕಾಳುಬೀಜ ತೊಗ್ರಿಬೇಳೆ ಎಣ್ಣೆ ಎಲ್ಲ ನೀನೇನ ತಕೊಳೋದು ನಾನ್ ತಕೊತೀನಿ ಅಂತ ಯಾವಳ ಹೇಳ್ತಾಳೆ ನಿಂಕಾ ಮತ್ತೆ ನಾವ್ ಮಾಡ್ತೀರಿ ಅಂತ ಯಾರು ಹೇಳಿದ್ವಾ ಯಾರಮ್ಮ ಹೇಳಿದ್ ನಿಂಕಾ ஓ ஏன் நீபே மாத்தி நாவே மாத்தியில எத்தோ நீங்க தக்கோதிக் மாத்தி அந்த நீனா தகத்தியா அதுக்கே நம்மியா ஏய் ஓகே நீத்தாடசா நன்கு இல்ல நானும் அஸே நீல்லா நன்கு இல்ல உம் நான் ஏன்கு அலேன் அது தகண்டு ஆட்டி கித்தி தங்கி ஜெயிச்சு ரோதனே சேர்க்குல் ஆஹ் மனி குத்தாஜமா ஏன்னு அந்தியா பரல நேய் சுப்ராஜய பைலே ಅಲ್ಲೇ ಅವಳು ಅವಳ ಹಂಗನ್ ಮಾಡಿಕ ಅಡುಗೆ ಮಾಡಕ್ಕ ಪಕ್ಕ ದೂರಿಂದ ಬತ್ತಾವಳಂತೆ ನಿಂಗೆ ಕೆಲ್ ಜಡ್ಡವೇನೆ ಹೋಗಿ ಅಡುಗೆ ಮಾಡಿ ಏನೋ ಒಂದಷ್ಟು ಕೊಡಕ ತೀಸ್ಕೊಂಬರಕ್ಕಾಗಲ್ಲ ಹೌದೇ ಯಾರು ಹೇಳಿದ್ ನಿಂಕ ನೋಡಿ ಹೋಗಿ ಹೋದ್ಲಾ ಮೇಡಮ್ ಮನಕ ಪಾತ್ರೆ ತೊಳೆಯಕ್ಕ ಹ ಹೋಗಿ ಎಚ್ಚರ್ಕೊಳಕ್ಕಾಗಲ್ಲ ನಿಂಕೇನ ಜಡ್ಡು ಬಂದಿರೋದ ಅಯ್ಯೋ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕು ಏನ್ ಮಾತಾಡ್ಬೇಕು ನನ್ಕೆ ಅಂತ ಹೇಳಿದ್ವಾ ತಿಳಿದಿದ್ರೆ ನಾನು ನಿಂತ ಗಂಟೆ ಕಲ್ದಿದ್ದೇನೆ ಸರಿ ಅವಳ ವಿಚಾರಿಸ್ತೀನಿ ಎಲ್ಲಿ ಹೋಗ್ಬೇಕು ಏನು ಅಂತ ನಮ್ಮೂರ ನಾವೆಲ್ಲ ಇದ್ದೀರಿ ಇನ್ನು ಇಲ್ಲೇನು ಪಕ್ಕದೂರಿಂದ ಬಂದಿರೋದ್ವಾ ಅದೇ ಅದೇ ವಿಚಾರಿಸ್ಕೊ ಮುಂದುವರಿಯೋದು